குபேந்திரன். ஒரு தொண்டு நிறுவனத்து மூலியமா நாங்கள் வந்து 26 கிராமத்துல வந்து நாங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த தொண்டு நிறுவனத்து பேர் வந்து தேசிய வீட்டு வேலை தொழிலாளர் நல அறக்கட்டளை. இது மாதிரி நம்ம கிராமத்துல வந்து நிறைய பேர் குழந்தைகள் வந்து வீட்டு வேலைக்கு நூல் கம்பெனிக்கெல்லாம் போறாங்க. அதை மையப்படுத்தி நாளைக்கு வந்து ஜூன் 12 குழந்தை தொழிலாளர் தினத்தை மையப்படுத்தி நாங்கள் வந்து இந்த பெங்கல்வாடி கிராமமும் பழங்குளம் கிராமத்தை சேர்ந்து ஒரு பேரணி வைக்கிறோம். பொதுமக்களும் தன்னோட குழந்தைகளை வந்து எல்லாரும் பள்ளிக்கு அனுப்புமாறு அவங்களை தாய்முடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வாங்க போலாம். ஏய் போர்டு காட்டுறா.
வாங்க, நம்மளுக்கு தானே பெருமை.
அது சொல்றா, அது சொல்றா.
குழந்தைகளை காப்போம்.
போர்டு காமிடா, போர்டு காமிடா, டேய் போர்டு காமி.
குழந்தைகளை காப்போம்.
அடிச்சு தள்ளு.
போயிட்டு அங்கே முன்னாடி அந்த ஸ்குவாட் நிறுத்த, அங்கே போயிட்டு ஸ்கூல்கிட்ட போயிட்டு இந்த டென்த்து ஸ்குவாட் முன்னாடி தூக்கி போடணும். நான் இவங்க ஸ்குவாட் சொல்கிறாங்க, அங்கே நிறுத்துறா போயிட்டு போடா ஓடுறா.
அதான் வா, போடு போடு. ஏய் பேனர் போடுறா, பேனர் போடுங்கடா.
நாங்கள் இந்த பேரணி நடத்தினால பொதுமக்கள் எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கோம். மற்ற குழந்தைகள் எதுவுமே ட்ராப் அவுட் ஆகாமல் உங்களோட குழந்தைகளை தயவு செய்து எல்லாரும் பள்ளிக்கு அனுப்புங்க. இது மாதிரி வீட்டு வேலைக்கு நூல் கம்பெனிக்கு 18 வயசு கீழே யாரும் அனுப்பாதீங்க. அது மட்டும் இல்லாத உங்களோட பெற்றோர்கள் இல்லை உங்களோட கணவர்கள் யாராவது வெளிநாட்டுக்கு போயிருந்தாலும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை நாங்கள் எங்கள் நிறுவனத்து மூலியமா அவங்களுக்கு அந்த பிரச்சனையை தீர்வு கொடுக்குறோம்.